Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாள கூட இந்த புதிய மாதத்துல உ- உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். இந்த ஜூன் மாதம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த ஜூன் மாதத்துக்கு தேவன் கொடுத்த வேத வசனம் யோசுவா மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். Joshua chapter three verse five வேதம் சொல்கிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்கள் நடுவுல அற்புதங்களை செய்வேன். ஆமென். யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நீங்க உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்ய போகிறார். ஆமென். நீங்க நீங்க நினைக்கலாம், கர்த்தர் இது போன மாதம் கர்த்தர் எங்க வாழ்க்கையில நன்மை செய்தார், ஆனா இந்த புதிய மாதம் எப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜூன் மாதம் ஏசப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவர் ப்ராமிஸ் பண்றாரு, நான் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்ய போகிறேன். ஆமென். இந்த மாதம் முழுவதும் ஏசப்பா உங்க வாழ்க்கையில நீங்க செய்கிறதான ஒவ்வொரு காரியத்துல உங்க நடுவுல ஏசப்பா இருந்து அற்புதங்களை செய்ய போகிறதை உ- உங்களுடைய கண்கள் காண போகிறது. ஆமென். இந்த மாதம் முழுவதும் ஏசப்பா சொல்றாரு, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா உங்க கூட இருந்து உங்க நடுவுல இருந்து உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க நினைக்கலாம், ஐயோ, ஐயோ, இந்த மாதம் எப்படி இருக்குமோன்று நீங்க நினைக்கிறீங்களா? என்னுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா ஏசப்பாவே உங்க நடுவுல இருந்து அவர் அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்க எந்த காரியத்துல நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ, இந்த காரியம் நடக்குமா, இந்த மாதம் இந்த காரியம் இருக்கிறதே எப்படி இருக்குமோ அப்படின்னு பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆனா ஏசப்பா அவரே உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றாரு, நான் உங்க நடுவுல இருந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அவர் உங்க நடுவுல இருந்து உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். ஒருவேளை வேலை விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு வேளை வியாதியின் காரியமா இருக்கலாம், இல்லை ஒரு வேளை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். எந்த காரியம் அது அது இருந்தாலும் சரி, ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். ஏன்னா அவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவரே உங்க நடுவுல வந்து உங்க சொந்த பந்தங்கள் உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா ஏசப்பா உங்க கூட இருந்து உங்கள் நடுவுல அற்புதங்களை செய்ய போகிறார். உங்களுடைய கண்கள் அதை பார்க்க போகிறது. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? செபிக்கலாமா? ஆண்டவரே, ஏதோ இந்த ஆண்டவரே இந்த மாதத்துக்கான ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களே, நான் உங்க நடுவுல இருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வேன் என்ற வார்த்தையின்படி அப்பா இந்த நாளு கூட இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்யபடியா நாங்கள் செபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதுமா ஏசப்பா நீங்க அவங்க கூட இருந்து அவங்க செய்கிறதான ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே ஏசப்பா அவங்க போகிறதான ஒவ்வொரு இடங்களில் ஆண்டவரப்பா நீர் அவங்க நடுவுல இருந்து அவங்க கூட இருந்து அற்புதங்களை அதிசயங்களை செய்யபடியா நாங்கள் செபிக்கிறப்பா. ஆண்டவரே ஏசப்பா எந்தெந்த காரியத்தை ஏசப்பா பயந்து கொண்டு இருக்கிறாங்களோ பயங்களை நீக்கி போட்டு இந்த மாதம் முழுவதும் என் ஜனங்களுக்கு ஏசப்பா அற்புதங்களை அதிசயங்களை செய்து ஆசீர்வதிக்கபடியா நாங்கள் செபிக்கிறேன். எங்கள் தேவன் அப்படி செய்து செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.